கிருஷ்ணகிரி அருகே உள்ள கல்லுகுறிக்கி ஊராட்சி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்து முகாமை பார்வையிட்டார். அனைத்து தரப்பட்ட மக்களும் பயன்பெறும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் உடனடியாக தீர்க்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கல்லுக்குறிக்கி ஊராட்சிக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. சின்னமேலுப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள பாரத கோவில் கம்யூனிட்டி ஹால் திட்ட முகாமினை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு துறை வாரியாக நடவடிக்கை மேற்கொண்டார். இதன் முன்னதாக அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேலும் இந்த முகாமில் கல்லுக்குறிக்கி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மகளிர் உரிமைத் தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், கல்வி கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழங்கி பயனடைந்தனர். இந்த முகாமில் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவபிரகாசம், உமாசங்கர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க பாருங்க. அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம் பாருங்க. அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க.
நல்லா தெரியுது.
வயசு வயசு.